நாங்கள் அப்படி தான் Dress போடுவோம் அப்படின்னு பெண்கள் சொல்கிறாங்க இல்லையா? அதை வந்து தப்பு தப்புன்னு சொல்கிறதுனால என்ன நடந்துட போகுது? ஏன்னா அப்படி அவங்க Dress போடுறதுனால 3 விஷயம் நடக்கும் ஆண்கள் மத்தியில். ஒன்று, ரொம்ப பலகீனமாக இருக்கும்போது இந்த மாதிரி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுறாங்க. அது பெண்களுக்குமே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னொன்று, மனம் சலனப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பலகீனமாகலைன்னா ஓரளவுக்கு சலனப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பட்டு ஒரு சிலர் அப்படிலாம் நம்ம சலனமே படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய டெஸ்ட் பேப்பராக வருது. ஆனால் இதில் நாலாவதாக ஒரு குழு கடவுள் உருவாக்குறார். அது என்ன குழுன்னா,